Hello everyone, welcome to Venkat family. இன்றைக்கி நம்ம சாஃப்டான சூப்பராக chapati செய்ய போகிறோம். அது கூடவே காரசாரமான chana masala செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். கோதுமை மாவு 300 கிராம். இது கரெக்டாக 2 கப் அளவுக்கு இருக்குது. சால்ட் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஊற்றுற கரண்டி இருக்குல்ல, சின்ன கரண்டி, குழி கரண்டி, அந்த கரண்டியில் 2 கரண்டி அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இடையில இடையில தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா மாவு பாத்திரத்தெல்லாம் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறமா அதை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாவை உருட்டி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். 300 கிராம் கோதுமை மாவில் ஒரு 20 உருண்டை வந்தது. நீங்கள் பெருசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வரும். இது மீடியம் சைஸில் இருக்குது. அரை மணி நேரம் கழித்து இப்போ நம்ம மாவை தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவை தேய்க்கும் போது கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி தேய்ங்க. நிறைய பேர் ஆயிலுக்கு பதில் மாவு போட்டு தேய்ப்பாங்க. அப்படி மாவு போட்டு தேய்க்கும் போது chapati கரிஞ்சு போயிடும், பார்க்கவும் நல்லா இருக்காது. அங்கங்கே கருப்பாக பவுடர் பவுடராக ஒட்டிகிட்டு இருக்கும். கல் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம தேய்ச்சி வச்சுருந்த மாவை போட்டுடலாம். இது மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக அப்ளை பண்ண வேணாம், லைட்டாக பண்ணால் போதும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் தவாவில் தான் செய்கிறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் செஞ்சாலுமே சேம் இதே போல் தான் செய்யணும். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் திருப்பிக்கோங்க. இது போல் கையில் எல்லாம் திருப்பிடாதீங்க, ரொம்ப சூடாக இருக்கும். ஆயில் அப்ளை பண்ணோம்ல, அந்த பக்கம் மேலே வர்ற மாதிரி மறுபடியும் திருப்பி போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி chapati நல்லா சாஃப்டாக புசு புசு புசுன்னு வரும். இதே போல் நம்ம உருட்டி வச்சுருந்த எல்லா மாவையும் போட்டு எடுத்துடலாம். அடுத்து chana masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு இருக்கிறத ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 150 கிராம் வெள்ளை மூக்கு கடலை எடுத்திருக்கேன். இதை நைட்டே நல்லா ஊற வச்சிடுங்க. நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மூக்கு கடலையை 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்சிருந்த அந்த மூக்கு கடலையை குக்கரில் சேர்த்துக்கலாம்.
அடுத்து இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். இது ஒரு 2-3 விசில் வரைக்கும் நல்லா வேகட்டும். பெரிய வெங்காயம் 3, மீடியம் சைஸ் தக்காளி 5 எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் தோல் உரித்து கட் பண்ணி மிக்சியில் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து தக்காளியையும் இதே போல் கட் பண்ணி அரைச்சி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மூக்கு கடலை நல்லா வெந்துடுச்சு. இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா பட்டை சின்னதாக 3 சேர்த்துக்கோங்க. கிராம்பு 3, ஏலக்காய் 2 சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரியணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை 2 இனுக்கு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வேகணும். நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இந்த மசாலா செய்யும்போது நம்ம அரைச்சி தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கிறதால இந்த மாதிரி வெளியிலலாம் தெறிக்கும். அதுக்காக அது சீக்கிரமாக குக் ஆகுறதுக்காகவும் மூடி வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வைங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா தக்காளியும் வெங்காயமும் குக் ஆகிடுச்சு. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா வாசனையெல்லாம் நல்லா போனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த மூக்கடலையை சேர்த்துக்கோங்க. நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு கம்மியாக இருந்தது, அதனால் நான் மறுபடியும் ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன்.
இது வேகிறதுக்காக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இடையில இடையில கண்டிப்பாக திறந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். கிரேவி ஓரளவுக்கு நல்லா திக்காக ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவி விட்டுடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டான சன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.